ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு Navamooligaiyagaத்துக்கான கடைசி 2 டேஸ்க்கான அப்டேட்டுங்க. நாளைக்கு ஒரே நாள் தான் டைம் இருக்குது. நாளைக்கு ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ தொடர்ந்து செய்கிறவங்களுக்கெல்லாம் இதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது தெளிவாக தெரியும். புதுசாக பார்க்குறவங்க நீங்களும் பெயர்கள் கொடுக்கணும், இல்லை இது என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் நீங்கள் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா இதை பற்றின தெளிவான விளக்கம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் கூட பெயர்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? எனக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டேங்க மாதங்கி ஜெயந்தி. மாதங்கி வீடியோஸ் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதாவது முப்பெரும் தேவிகளும் ஒன்றா இருக்கிற ஒருத்தங்க தான் வந்து மாதங்கி தேவின்னு சொல்லுவாங்க. சிவபெருமானுக்கு ஈக்குவலான ஒருத்தங்க, பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு தெய்வம் தான் மாதங்கி. இந்த அன்னையை வந்து நம்ம கும்பிட்றதுனால வாழ்க்கையில் உங்களுக்கு கஷ்டங்கிறது இருக்காதுங்க. என்ன மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் மாதங்கியை மனசார வழிபடும் போது, அதாவது கரெக்டாக 3 மணி நேரத்தில் விடை கொடுக்கக்கூடிய சக்தி வந்துட்டு மாதங்கிக்கு இருக்குது. அத்தனை ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் தான். இன்னைக்கு மாதங்கி ஜெயந்தி. அந்த அன்னையை நினச்சி நீங்கள் உட்கார்ந்த இடத்துலேருந்து நம்ம சொல்ல போகிற இந்த எளிமையான மெத்தடை ஜஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். காது கொடுத்து கேட்காதவங்க கூட இன்றைக்கி கேட்பாங்க. ஸோ வாய் விட்டு அன்னைக்கிட்ட உங்களோட பிரச்சனைகளை வந்துட்டு சொல்லி எனக்கு ஒரு வரம் கொடுமான்னு இன்னைக்கு கேளுங்க. இன்னைக்கு இந்த மாதங்கி ஜெயந்தியில் நீங்கள் என்ன கேட்டாலும் வரமாக உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் கூட டவுட் இல்லைங்க. ஸோ வந்துட்டு இந்த நாளை எக்காரணம் கூட மிஸ் பண்ணாதீங்க. 3 மணி நேரத்தில் வந்து உங்களுக்கு விடை கொடுக்கக்கூடிய சக்தி வந்துட்டு மாதங்கி அன்னைக்கு இருக்குது. ஸோ வாங்க, சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாம்.
வணக்கம் சிஸ்டர். ரொம்ப நாளாக தள்ளி போனேன் என்னுடைய ப்ரொமோஷன் கவுன்சிலிங் இன்னைக்கு நடந்து, அதுவும் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே. அது இன்னைக்கு காலையில் தான் அது அந்த சார் ரிலீவ் ஆனார். எனக்கு உடனே கிடச்சிருச்சு சிஸ்டர். ரொம்ப நன்றி சிஸ்டர். Thank you sister.
ரொம்ப சந்தோஷமாக கேட்கவே வந்து மனசுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. வாழ்க்கையில் இன்னும் பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம எல்லாருமே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வீட்டில் வராகி அன்னையோட முகம் எப்படி தெரிஞ்சிருக்குன்றதை இப்போ நீங்களே பாருங்கள். இங்கே பார்க்குறீங்க இல்லையா, இந்த தீபத்தில் தான் வந்துட்டு வராகி அன்னையோட முகம் 3 இடத்துல தெரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க குட்டி குட்டியாக மார்க் பண்ணியிருக்காங்க. அந்த தீப ஒளியிலையும் தெரிஞ்சிருக்குன்னு. பட் எனக்கு வந்துட்டு நான் நல்லா பார்த்ததில் ஒரே ஒரு இடத்துல தான் எனக்கு நல்லா தெரிஞ்சது. அது மட்டும்தான் நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த தீபத்தில் எந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நல்லா ஜூம் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்களே அதை பாருங்கள். அப்படியே 2 கண்ணு வாயோட வராகியனோட முகம் தத்ரூபமாக தெரிஞ்சிருக்கு. இங்கே பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் எனக்கு தெரிஞ்ச உருவம். மற்றதெல்லாம் வந்துட்டு எனக்கு சுத்தமாக தெரியல, ரொம்ப லேசாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ இது வந்து எனக்கு நல்லா தெரிஞ்சது அம்மாவோட முகம். நீங்கள் பார்க்குறீங்கல்ல, உங்களுக்கும் வராகியனோட முகம் தெரிஞ்சதுன்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சரிங்களா? இன்றைக்கி வந்துட்டு ஒரு அருமையான ஒரு நாளுன்னு தான் சொல்லணுங்க. மெயினான ஒரு நாள்னு பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியினாலே நீங்கள் எல்லாரும் வந்து நகை எடுக்கணும். அக்ஷய திருதி அன்னைக்கு நகை எடுக்கிறது ஒன்று தான் ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கீங்க.
அது மட்டும் இல்லை, அக்ஷய திருதி அன்னைக்கு எந்த ஒரு நல்ல விஷயம் நீங்கள் செஞ்சாலுமே அது அப்படியே பெருகி வரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் கூட இருக்குது. அதனால் இந்த நாளில் நீங்கள் யாராவது ஒரு நல்ல விஷயம் செய்யணும்னு நினச்சா அதை நல்ல முறையில் செய்யுங்க, உங்களுக்கு அது பல மடங்காக பெருகி வரும். சரிங்களா? இன்றைக்கி வந்து மாதங்கி ஜெயந்தியும் இருக்கனால நான் சொல்ல போகிற இந்த டைமிங்ஸை எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கி ஈவினிங் 5:30 வரை உங்களுக்கு மாதங்கி ஜெயந்தியோட டைமிங் இருக்குது. அந்த டைமிங்குள்ளே நீங்கள் இந்த வழிபாடு செய்கிறவங்க செய்யலாம். அப்படி இல்லாட்டியும் கூட இன்றைக்கி ராத்திரி 12 மணிக்குள்ளே அந்த தேவியோட சக்திங்கிறது, அந்த பவருங்கிறது இந்த நாள் ஃபுல்லாகவே உங்களுக்கு இருக்கும். அதனால் வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களை சந்திச்சுட்ருக்கிறவங்க, ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்க இந்த டைமிங்கை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு 3 மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடந்து ஒரு விடை கிடைச்சா நீங்கள் எவ்வளோ ஃபீல் பண்ணுவீங்க சந்தோஷமாக. அதை வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு கரெக்டான ஒரு டைமிங் தான் இதுன்னு சொல்லணும். அத்தனை ஒரு அருமையான ஒரு நாள் தாங்க. அதனால தான் இந்த நேரத்தை எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இந்த மாதங்கி அன்னைக்கு நம்ம என்ன செஞ்சு வழிபடணும், இந்த டைமிங்கில் என்ன செய்ய சொல்கிறீங்க எங்களை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, மாதங்கி அன்னை பார்த்தீங்கன்னா வாசனையான பொருளுக்கு மயங்கக்கூடியவங்க. இவங்களுக்கு வந்துட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், ஜவ்வாது இருக்கு இல்லைங்களா, ஜவ்வாது நல்லா வாசனையான ஒரு பொருள். அது வீட்டில் வச்சுருக்கிறதே ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அப்போது அந்த ஜவ்வாது இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்துங்க. ஜவ்வாது இல்லாதவங்க தாளம்பு குங்குமம்னு நான் சொல்லியிருக்கேன். தாளம்பு குங்குமம் வந்து உங்கள் வீட்டிலே இருக்குன்னா அந்த தாளம்பு குங்குமம் இருந்தால் கூட அதை வச்சு கூட நீங்கள் வழிபாடு பண்ணலாம். சரிங்களா? இந்த புனுகுன்னு சொல்லுவாங்க வாசனை திரவியம், அது கிடச்சதுன்னா கூட அதை வச்சு கூட நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இந்த மாதிரி எவ்வளோ ஒரு விஷயம் இருக்குங்க. புனுகு வந்துட்டு நீங்கள் ஒரு துணியில், ஒரு வெள்ளை துணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் லேசாக அந்த வாசத்தை வந்து, அந்த லிக்விடை வந்து கொஞ்சம் டிப் பண்ணி நீங்கள் இந்த மாதங்கி அன்னைக்கு வழிபாடு பண்ணுற ஒரு இடத்துலையே அந்த துணியை வச்சுட்டாலே போதும், அந்த வாசத்துக்கே மயங்கி அந்த இடத்துல உட்காருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் புனுகு கிடைச்சா கூட நீங்கள் அதை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் சொன்ன ஆப்ஷனில் உங்ககிட்ட எந்த பொருள் இருக்கோ அந்த பொருளை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அந்த பிளேட்டில் ஜவ்வாது கிடச்சா ஜவ்வாதை வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிக்கோங்க மீன்ஸ் அந்த தட்டில் கொட்டிக்கோங்க. சரிங்களா? அல்லது தாளம்பு குங்குமம் இருந்துச்சுன்னா அந்த குங்குமத்தை வந்து நீங்கள் கொட்டிக்கோங்க. சரிங்களா? இதில் ஏதாவது ஒன்று இருந்துச்சுனாலே போதும். ஸோ வந்து இதை தட்டில் நல்லா வச்சுட்டு அது மேலே 3 அகல் விளக்கு, புதிய 3 அகல் விளக்கு. சரிங்களா? ஏற்கனவே வீட்டில் இருக்க பழைய அகல் விளக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. புதிய அகல் விளக்கு வந்து எடுத்து பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஏன்னா இந்த புதிய அகல் விளக்குன்றது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். புதிய அகல் விளக்கு முப்பெரும் தேவியாக வந்துட்டு அன்னை இன்னைக்கு உட்கார்ந்துருக்காங்க, அவங்களோட அம்சமே அதுதாங்கிறனால நீங்கள் 3 விளக்குகள் வச்சு வந்து வழிபாடு பண்ணணும். ஏன்னா இது 3 மணி நேரத்தில் உங்களுக்கு விடை கொடுக்கக்கூடிய பவர் இருக்கனால என்ன விஷயம் வேணுமோ, என்ன எதுக்கான விடை வந்து உங்களுக்கு கிடைக்கணுமோ அதை மனசார வந்து அம்மா கிட்ட கேளுங்க. எனக்கு இதை செஞ்சு கொடுங்கம்மா, ஒரு லைஃப்பில் எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கணும், என் வாழ்க்கையிலேயும் ஒரு மிராக்கிள் பண்ணுங்க அப்படின்னு மனசார கேளுங்க.
கண்டிப்பாக விடை கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் நம்பிக்கையோடு செய்யணும், சரிங்களா? எந்த விஷயம் செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க, அதான் சொல்கிறேன். ஸோ அந்த ஜவ்வாது மேலே 3 அகல் விளக்குகள் கிழக்கு நோக்கி பார்த்து வைங்க, அல்லது வடக்கு நோக்கி. உங்கள் வீட்டு பூஜை அறையில் உட்காந்து நீங்கள் செய்யணும், சரிங்களா? கண்டிப்பாக பீரியட்ஸ் டைம்லையோ நான்வெஜ் சாப்பிட்டோ இந்த பரிகாரம் செய்யக்கூடாது. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க உங்களுக்காக வேண்டி இந்த வழிபாடை வந்து செய்யலாம். இன்றைக்கி நான் சொன்ன டைமிங்குள்ளே செய்ய முடியாதவங்க ராத்திரி 12 மணிக்குள்ளேயாச்சும் இந்த வழிபாடை செய்ய பாருங்கள். மாதங்கி அன்னையை இன்றைக்கி வழிபட விட்டவங்க, சப்போஸ் இந்த வழிபாடு இன்றைக்கும் எனக்கு தெரியாது சிஸ்டர், நான் அடுத்த நாள் தான் வீடியோவே பார்த்தேன்னு நினைக்கிறவங்க, நீங்கள் ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் வெள்ளிக்கிழமை மாதங்கி அன்னையை வழிபடுறதுக்கான சரியான நேரம்னு சொல்லலாம். நிறைய பேத்துக்கு முகத்தில் லக்ஷ்மி கடாட்சம் வேணும்னு நினச்சும் கூட சுவாமிகிட்ட கேட்குறவங்க இருப்பீங்க. அந்த லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியவங்க இந்த மாதங்கி, அழகுக்குரியவள். நீங்களே ஒரு அழகு தேவதையாக மாறுவீங்க இந்த அன்னையை வழிபடும் போது. அத்தனை ஒரு மகத்தான ஒரு சக்தி வாய்ந்தவங்க தான் மாதங்கி தேவி. நான் ஏற்கனவே சொன்ன டைமிங்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த டைமிங்கில் நான் சொன்ன மாதிரி இன்னைய நாள் முடியறக்குள்ளவாச்சு சரியாக 30 நிமிஷம், அரை மணி நேரமாச்சு விளக்கு வைக்கணும். அரை மணி நேரம் அந்த தீபம் அணையாமல் நீங்கள் பாதுகாக்கணும். அது மெயினான ஒரு விஷயம். இந்த தீபத்தை வழிபட்டு நீங்கள் என்ன கேட்டாலும் அப்படியே நடக்குங்க. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் இவங்களை கும்பிட்றத வந்து ஒரு வழக்கமாக கூட வச்சுக்கலாம். மாதங்கி அன்னையை கும்பிட ஆரம்பிச்சிட்டாலே என்ன மாதிரியான விஷயமாக இருந்தாலும் ஈஸியாக நடந்துருங்க. ரொம்ப சீக்கிரம் அந்த அற்புதத்தை அவங்க கண்ணு முன்னாடி காமிச்சிருவாங்க. அதனால் நீங்கள் கும்பிடணும்னு நினைக்கிறவங்க, இன்னைக்கு நாளில் கும்பிடணும்னு நினைக்கிறவங்க கும்பிடுங்க. தொடர்ந்து செய்யணும்னு நினச்சாலும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தாராளமாக நீங்கள் செய்யலாம். அப்படி நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை காலையில் எந்திரிச்ச உடனேயோ அல்லது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கூட மாதங்கி அன்னையை வழிபடலாம். இல்லைன்னா 6:30 மணிக்கு மேலே 6:30க்கு மேலே தீபம் வைக்கும் போது கூட மாதங்கி அன்னைக்கு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இதுதாங்க ப்ரொசீஜர். ரொம்ப சிம்பிளான ஒரு எஃபெக்டிவான விஷயம். இந்த வழிபாடு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த தீபத்தை எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஜவ்வாதை நெத்தியில் ஒரு பொட்டு மாதிரி வச்சுக்கலாம். இல்லைன்னா தொடர்ந்து நீங்கள் செய்யறதுக்கு கூட அந்த ஜவ்வாதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இவ்வளவு தாங்க இந்த விஷயம். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.